Vijay அவர்கள்லாம் இது ரொம்ப பக்குவப்பட்டார். அவர் பேசுவதே குறைவு, ஆனால் நிறைவான விஷயத்தை மக்கள்கிட்ட செய்யணும்னு நினைக்கிறார். ஆனால் விஜயை பொறுத்தவரையும் இதுவரை எந்த ஒரு அலிகேஷனும் இல்லை. கரப்படையாத கரத்துக்கு சொந்தக்காரராக vijay தெரிகிறார். அதுக்கான வாய்ப்புகள் பிரகாசமாக இருக்குன்னு தான் seeman அவர்களே வந்து வெயிட்டிங் அப்படின்னு ஒரு விஷயம் சொன்னார். அப்போ வெயிட்டிங்னா என்ன? சிக்னல் கிடைச்சிருச்சு, வாராகி சொன்ன விஷயங்கள் நடந்துருச்சுன்னு தானே அர்த்தம். seeman இதை செய்தால் மட்டுமே மக்கள் விரோதமான அரசாங்கம் திமுக அரசாங்கம். இந்த அரசாங்கத்தை எதிர்ப்பதற்கு நீங்கள் இரண்டு பேரும் ஜாயின் பண்ணி தான் ஆகணும், ஒரு வழி கிடையாது. விஜயை பொறுத்தவரையும் வரக்கூடிய இளைய சமுதாயத்துக்கு ஏதோ ஒரு விதத்தில் நன்மை செய்யணும். இருநூறு கோடி ரூபா ஒரு வருஷத்துக்கு சம்பாதிக்கிற ஒரு நபர் அதையெல்லாம் தூக்கி போட்டுட்டு தாண்டி மக்களுக்கு ஏதாவது சேவை செய்யணும்னு வந்திருக்க விஜயை டார்கெட் பண்ணி தான் திமுக இயக்குது. அதுக்கு வீரலட்சுமி துணையாக போறாரு. என்னை பொறுத்தவரையும் விரைவில் வந்து சிவகுமாருடைய ஃபேமிலி பிஜேபியில் ஒட்டுமொத்தமாக சேர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அவர் என்ன தியாகியா இல்லை மக்கள் போராட்டம் பண்ணவரா? அவருக்கு எதுக்கு போலீஸ் பாதுகாப்பு? சூர்யா வீட்டு குடும்பத்துக்கு எதுக்கு போலீஸ் பாதுகாப்பு? அமீனா அவருடைய மனைவி, ஜாஃபர் சாதிக்குடைய மனைவி, எட்டு கோடி ரூபாய்க்கு மேல டிரான்சாக்ஷன் ஆயிருக்கு அந்த அக்கௌண்ட்ல. சலீம் அவனுடைய தம்பி ரொம்ப லேட்டா வந்து இவங்க சம்மன் சர்வ் பண்ணிருக்காங்க. ஜெயிலில் இருக்கும் போதே பணம் டிரான்சாக்ஷன் நடக்குதுன்னா அவன்லாம் வெளில இருந்தா எவ்வளவு பெரிய.
இதுல வந்து அமீருக்கு தொடர்பு இருக்கா?
இன்னைக்கு வரையும் குசால்தாசன் கானுக்கு அந்த போடப்பட்ட செட்டுக்கு வாடகை கொடுத்துருக்கான் டெய்லி. மருமகன் மூலியமாக மத்திய அரசிடம் அதில் காம்ப்ரமைஸ் நடந்தால் பார்ப்பாங்க, அப்படி இல்லைன்னா திமுகவுக்கு கடிவாளத்தை போடுறது கன்ஃபார்ம். எம்பி அவர்கள் வந்து மாட்டுவாருன்றதுல ரொம்ப தெளிவாக இருக்கிறாங்க. இந்த இஸ்லாமிய சகோதரரும் மாட்டினார்னா
மாநில கட்சியை சேர்ந்தவர் தானா சார்?
இர்ஃபான் வந்து ஏற்கனவே ரெண்டு வழக்குகளில் வந்து ஆக்சிடென்ட் ஆச்சுன்னு ஒரு விஷயம் வெளியே வந்துச்சு. அவர் மீது திமுக கண்டிப்பாக நடவடிக்கை எடுக்காது. இர்ஃபான் இந்த முறை கைது பண்ணலன்னு வச்சுக்கோங்களேன், நானே நீதிமன்றத்தை நாடுவேன். எப்படி நயன்தாரா மேட்டருக்கும் விக்னேஷ் மேட்டருக்கும் நடந்துச்சோ, திமுக வேண்டப்பட்டனா இருந்தால் அப்படியே வந்து அவனை பொத்தி பாதுகாக்கும். நல்லவனா இருந்தானா கெட்டவனா இருந்தானா இல்லை ஃப்ராடாக இருந்தானா முள்ளமரியா இருந்தானா முடிச்சவனா இருந்தானா இதை பற்றி கவலைப்படக்கூடாது.
வணக்கம் சார்.
வணக்கம் பிரதர்.
போதைப்பொருள் கடத்தல் அந்த வழக்கில் கைது செய்யப்பட்டு சிறையில் இருக்கக்கூடிய jaffer sadiq அவருடைய மனைவியை நேற்று இடி வந்து விசாரணை பண்ணியிருக்காங்க. இன்றைக்கு அவருடைய தம்பி அலீம் அவர்களையும் விசாரணைக்கு சம்மன் அனுப்பியிருக்காங்க. இந்த jaffer sadiq வழக்கு எந்த நிலையில சார் இருக்கு இப்போதைக்கு?
அதாவது நான் இந்த மூன்று மாதத்துக்கு முன்பாக கிட்டத்தட்ட மூணு மாதம் ஆக போகுது அந்த ஜாஃபர் சாதிக்கு க வழக்கு பதிவு செய்யப்பட்டு, அந்த வழக்கு பதிவு செய்யப்பட்டதுலேருந்து யார் யாரெல்லாம் வந்து திமுகவில் தொடர்பு உள்ளார்கள் என்ற விஷயத்தை நம்ம வெளிப்படையாகவே பேசியிருக்கோம். அதையெல்லாம் தாண்டி சில விஷயங்கள் என்னென்னு கேட்டிங்கன்னா, சினிமா சம்மந்தப்பட்ட ஆட்கள் எல்லாம் இந்த போதை வஸ்துக்கள் எப்படிலாம் பயன்படுத்தப்பட்டிருக்குது, அதற்கு யாரெல்லாம் சப்ளை செய்யப்பட்டிருக்காங்க அப்படின்ற விஷயத்தையும் நம்ம சொல்லியிருக்கோம். நம்ம ஆரம்பத்தில் சொன்ன விஷயங்கள் தான் இப்போவும் கடந்து வருது. கிட்டத்தட்ட நாற்பது பேருக்கு மேலே வந்து சம்மன் சர்வ் பண்ணப்படும். ஆனால் இப்போ என்ன சூழ்நிலைன்னு கேட்டால், அந்த தேர்தல் காலகட்டங்களில் இது பெருசாக பேசப்பட்டுச்சு. யாருமே எல்லாருமே பேசினாங்க, எதிர்கட்சிகளும் பேசினாங்க, ஊடகங்களாரும் பேசினாங்க, பத்திரிகையாளர் பல பேர் பேசினாங்க. நான் முதல் முதல்ல இந்த வழக்கு என்னன்றதை தெளிவாகவே எதை நடக்க போகுதுன்றதை சொல்லிட்டேன். அடுத்து யாருக்கெல்லாம் சம்மன் வரப்போகுதுன்னு முன்னாடியே சொல்லிட்டேன். இப்போவும் நான் சொல்கிறேன். இப்போ பொறுத்தவரையும் என்ன சூழ்நிலைன்னு கேட்டிங்கன்னா, சம்மன் சர்வ் பண்ணுறாங்க, அவனுக்கு கொடுக்குறாங்க, கொடுக்கலன்னா விட்டுருவோம். இது தேர்தலில் ஒரு பெரிய பிரச்சாரமாக எடுக்கப்பட்டுச்சு. ஏன் நரேந்திர மோடி அவர்களே வந்து வெளிப்படையாகவே இது சம்மந்தமாக பேசினார் தேர்தல் பிரச்சாரத்தில். அந்த அளவுக்கு பேசப்பட்ட ஒரு விஷயம் சமீபத்தில் அப்படியே அமக்குபுல்லாக ஆச்சு. இந்த தேர்தல் அறிவிக்கப்பட்டு தேர்தல் அறிவி தேர்தல் முடிஞ்சு தேர்தல் வரையும் அது நடந்துச்சு. தேர்தலுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா இந்த ஒரு இருபது நாட்களாக அப்படியே வந்து கிணத்தில் போட்ட கல்லாகத்தான் மிதக்குது, சாரி அமுங்கி இருக்குது. இப்போ அந்த சூழ்நிலையில் அமீனா, அவருடைய மனைவி, ஜாஃபர் சாதிக்குடைய மனைவி அமீனாவுக்கு சம்மன் சர்வ் செய்யப்பட்டது. சம்மன் சர்வ் செய்யப்படுறதுக்கு முக்கிய காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த அம்மையார் இவர்களுக்கு யார் யாரெல்லாம் ஃபண்டு வெளியில் வரணுமோ அவன் உள்ளே இருந்தே ஆப்ரேட் பண்ணிட்டு இருக்கான். நான் ஏற்கனவே சொன்ன காலனியில் சொல்லியிருக்கேன், jaffer sadiq வந்து சொகுசான வாழ்க்கையை வாழ்கிறான், சிறைச்சாலையிலேயே அந்த போன்ற நடைமுறைகளில் அவனுக்கு பண்ணி கொடுக்குறாங்க. அது காரணம் என்னன்னு கேட்டோம்னா, இவன் இன்னும் மேற்கொண்டு விஷயங்களை நமக்கு வந்து செஞ்சு தருவான், அது திமுகவுக்கு எவ்வளோ இந்த அளவுக்கு வந்து அது பாதகமாக முடியும், அதுக்காகத்தான் இவனுக்கு எல்லா விதமான சௌகரியங்களும் பண்ணித்தராங்க சிறைச்சாலையிலன்னு நம்ம சொன்னோம். அதன் அடிப்படையில் தான் அமீனாவுக்கு வந்து சமீபத்தில் வந்து கிட்டத்தட்ட ஒரு எட்டு கோடி ரூபாய்க்கு மேலே டிரான்சாக்ஷன் ஆகிருக்கு அந்த அக்கௌண்ட்டில். குறிப்பாக நாலு கோடி ரூபா கொடுக்கப்பட்டதாக இடிக்கு வந்து ச போயிருக்கு, தகவல் போயிருக்கு. ஒருத்தன் சிறைச்சாலையில் உள்ளே இருக்கும் போது இன்னொருத்தனை சம்மன் சர்வ் பண்ணுறாங்கன்னா, அது இந்த சம்மனில் இந்த பெண்ணுக்கு எவ்வளோ பணம் வாங்கப்பட்டது, கொடுக்கப்பட்டது யார், அவர் யார், எந்த தொழிலை சார்ந்தவர் அப்படின்ற விஷயத்த இடி எடுத்துட்டாங்க. ஏன் போதைத் பொருளும் அதை வந்து விசாரணையில் கொண்டு வந்துட்டாங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சலீம், அவனுடைய தம்பி சலீமை பொறுத்தவரையும் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த சமுதாயத்தில் ஒழிக்கப்படுகிற நபர்கள் வந்து இவனை மாதிரி ஆயிரக்கணக்கான மக்கள் வந்து சென்னையிலே இருக்கிறாங்க. நான் அதிமுகவிலேயே சொல்லியிருக்கேன் சில பேரை, இது வந்து திமுக அதிமுக இல்லை, அதையும் தாண்டி மற்ற பல கட்சிகளில் இது வந்து போதை வஸ்துக்கள் உள்ள போயிருக்கு. குறிப்பாக அந்த ஒரு பணக்கார வர்க்கம்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த வர்க்கத்துக்குள்ளேயே போய் சேர்ந்துருச்சு. ஏன்னா இன்றைக்கி ட்ரிங்க்ஸ் பண்ணால் வீட்டில் பார்த்துட்றாங்க, அது வாசனை வந்துடுது, ஏதோ ஒரு விதத்தில் தெரிஞ்சிடறான். இந்த கஞ்சா, இந்த அபீனு, குக்கேனு, இது பல்வேறு விதமான போதை வஸ்துக்கள் எல்லாம் ரொம்ப ஈஸியாக நடமாட்டத்தில் இருக்குது. குறிப்பாக கல்லூரி மாணவர்களோட, அதை விட பள்ளி மாணவர்கள்ட்டையும் போய் இது பெருசாக ரீச் ஆகிருக்கு. இது தமிழ்நாடுல பல இடங்களில் நம்ம வந்து சோசியல் மீடியாவில் அதை பார்க்குறோம். இந்த ச சலீம் என்கின்ற நபர் வந்து ரொம்ப லேட்டாக வந்து இவங்க சம்மன் சர்வ் பண்ணியிருக்காங்க. குறிப்பாக சம்மனே சர்வ் பண்ணக்கூடாது, இவன் ஏற்கனவே இவன் மீது வழக்குகள் இருக்குது. இந்த ரெண்டு வழக்குகள் இருக்கும் போதே இவனை வந்து நீங்கள் கண்காணிக்க வேண்டிய இடத்துல இருக்கீங்க. அப்போவே சிறைச்சாலையை இவனை பிடிச்சிருக்கணும்.
ஆனால் ஜாஃபர் சாதிக்கு மட்டுமே அரெஸ்ட் பண்ண தெரிஞ்ச நீங்கள் அப்போவே சில விஷயங்கள்லாம் வந்துச்சு. ரெண்டு நாளுக்கு முன்னாடியே கலந்து கைது பண்ணிட்டாங்க. அவன் கைது பண்ணதுக்கு பிறகு அவனுடைய ஒப்புதல் வாக்குமூலம் ரெண்டு நாள் பிறகு தான் வந்து வெளிச்சத்துக்கே வருது. இந்த சூழ்நிலையில் ச சலீமை ஏன் வந்து இப்போ சம்மன் கொடுக்குறீங்க? சமீன் கைது செய்யப்பட வேண்டிய நபர், அவனுக்கு சம்மன் கொடுத்தா பண்ணணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா அவன் மீது ஏற்கனவே இந்த போதைப் பொருட்கள் கடத்துகிற வழக்குகளில் தொடர்பு இருக்குன்னு மும்பையிலையும் இருக்குன்றதை முன்கூட்டியே நம்ம சொல்லியிருக்கிறோம், சென்னை மாநகரத்துலையும் இருக்குன்னு சொல்லியிருக்கோம். சலீமை கைது பண்ணால் மட்டுமே பல்வேறு விஷயங்கள், ஏன்னா இன்றைக்கி வெளியில் வராத சூழ்நிலை வந்துருச்சு. ஏன்னா இவனை ரொம்ப ஃப்ரீடம் கொடுத்துட்டாங்க, இவன் வழக்கறிஞர் மூலமாக பல்வேறு விதமான தகவல்களை சொல்லிட்டாங்க. இவன் சலீம் என்ன உண்மையை சொல்லுவான்னு நினைக்கிறீங்க? இவன் ஜாஃபர் சாதிக் என்ன சொன்னாலும் அதைத்தான் வந்து இவனை சொல்ல போகிறான். அதே ஸ்டேட்மெண்ட்டு தான். இத்தனை நாள் காலமாக வந்து அவன் நல்லா வழிமுறை போக்குவரத்துகள் எல்லாமே நடந்திருக்குது. இன்னும் பாருங்கள், ஒருத்தன் ஜெயிலில் இருக்கும் போதே பணம் டிரான்சாக்ஷன் நடக்குதுன்னா அவன்லாம் வெளில இருந்தால் எவ்வளோ பெரிய டிரான்சாக்ஷன் நடக்குன்றதுக்கான உதாரணம்.
சார், இந்த பணம் டிரான்சாக்ஷன் நடந்தது இதுல வந்து அமீருக்கு தொடர்பு இருக்கா? இந்த இப்போ நேற்று அமீனா வந்து விசாரணை மேற்கொள்ளப்பட்டிருக்காங்க. இந்த பரிவர்த்தனையில வந்து அமீர் அவர்களுக்கு தொடர்பு இருக்கா?
இல்லை, அமீர் வந்து இப்போது வந்து வேற ஒரு ரூபத்தில் தான் சொல்லியிருக்கேன். நான் பல இடங்களில் சொல்கிறது தான் இது. வந்து அமீர் வந்து இந்த போதை வஸ்துக்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் அவருக்கு எந்த விதமான என்சிபி வந்து புகார் இது கொடுக்க மாட்டான், சம்மன் கொடுக்க மாட்டான். இடி கண்டிப்பாக உள்ளே வருவாங்க, இன்கம் டேக்ஸ் உள்ளே வருவாங்கன்னு நான் மார்க் சொல்லிட்டு இருக்கோம். இன்னைக்கு வரையும் அமீர் செஞ்சிருக்க மிகப்பெரிய தப்பான விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த இறைவன் மிகப்பெரியவன் அப்படின்னு ஒரு படம், அந்த படத்துடைய செட்டு வந்து குசால்தாசன் கார்டனில் இன்னைக்கு வரையும் அந்த பத்து நாள் ஷூட்டிங் இருக்குன்னு அவரே சொல்லியிருக்கார் அமீர். அந்த ஷூட்டிங் இதில் இன்றைக்கி அந்த செ போடப்பட்ட செட்டு வந்து இந்த ரெண்டரை மாதமாக அவனுக்கு அந்த வாடகை கொடுக்கப்பட்டுருக்கு. அது அமீர் மூலமாக தான் படம் போயிட்டுருக்குது. அதைத்தான் விசாரிக்கணும் நீங்கள். குறிப்பாக என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒருத்தன் ஜெயிலில் இருக்கிறான், முடங்கி போயிருக்கு நிறுவனம் நினச்சிட்டு இருக்கோம். ஆனால் முடங்கலை. இன்னைக்கு வரையும் குசால்தாசன் கார்டனுக்கு அந்த போடப்பட்ட செட்டுக்கு வாடகை கொடுத்துருக்கான் டெய்லி. அப்போது என்ன அமௌண்ட் டிரான்சாக்ஷன் நடக்குது? அப்போது இறைவன் மிகப்பெரியவன்ற படம் கண்டிப்பாக ரிலீஸ் ஆகும். இவன் ரிலீஸ் ஆனது ஒன்று, ஜாஃபர் சாதிக் ரிலீஸ் ஆனால் படத்தை ரிலீஸ் பண்ணிடலாம் அப்படின்ற ஒரு நம்பிக்கை அமீருக்கு இருக்குது. அதனால தான் அமீர் வந்து இது போன்ற செயல்பாடுகளை இன்னும் உறுதியாகவே இருக்கார். இறைவன் மிகப்பெரிய திரைப்படத்தை நம்ம வெளியிட்டுடலாம், எப்படி இருந்தாலும் ஜாஃபர் சாதிக் வெளியே வந்துடுவான், அதுக்கான முகாந்திரங்கள் நிறைய இருக்குது, அதுக்கான பல்வேறு விஷயங்களை அவன் பண்ணியிருக்கான். ஏற்கனவே பல அதிகாரிகள் கட் பண்ணியிருக்கான், சில நேரங்களில் சில மாதிரி இந்த மாதிரி விஷயங்களையும் செஞ்சுருக்கிறான்றதுனால நம்பிக்கை, இறைவன் நம்பிக்கை, இறைவன் மிகப்பெரியவன் அவருக்கு ஒரு நம்பிக்கை இருக்கோ அதே மாதிரி ஜாஃபர் சாதிக் வெளியே வந்துடுவான் நம்பிக்கை அமீருக்கு இருக்குது. அதனால தான் அவர் வந்து நம்பிக்கையோட இன்னைக்கு வரையும் அந்த பணத்தை வந்து கொடுத்துட்டே இருக்கார். அந்த வாடகை கூட
இப்போ ஜாபர் சாதிக் தம்பிக்கு thambi மீது முன்னாடியே வழக்கு இருக்குன்னு சொல்றீங்க. ஜாபர் சாதிக்கு அவர் மீது என்னென்ன வழக்குகள் இந்த வழக்குக்கு முன்னாடியே இருக்கு சார்?
இருக்கு. நாம் ஏற்கனவே சொன்னது சொன்னது தானே. இந்த இந்த ஜாஃபர் சாதிக் மேட்டரை பொறுத்த வரையும் நான் தான் முதல் முதல்ல ஓப்பன் பண்ணேன். இதில் எவ்வளோ இடம் பெற்றிருக்குது, இதில் யார் யாரெல்லாம் பங்கு பெற்றிருக்காங்க, இந்த அறிவாலயத்தில் பூச்சி எலி கரப்பாம்பூச்சி, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் உள்ளே சேர்ந்துக்கிட்டு திமுக ஒரு களங்கத்தை ஏற்படுத்துகிறாங்க. திமுக களங்கத்தை ஏற்படுத்துறாங்கல்ல, திமுக இது போன்ற நபர்களை கூட வச்சுருந்தாங்கன்றதை நம்ம சொல்லியிருக்கோம். ஏன்னா ஏற்கனவே இந்த டபுள் டிரான்சாக்ஷன், இந்த டபுள் பிஸ்னஸ் பண்ணுறவன், இல்லீகல் பிஸ்னஸ் பண்ணுறவங்க எல்லாருமே திமுகவில் பெரும்பாலும் வந்து அங்கே தான் இருப்பான். ஏன்னா அதுக்கு அவனுக்கு தேவை ஒரு ஒரு க ஒரு பாதுகாப்பு. அந்த பாதுகாப்பு திமுகவில் ஈஸியாக கிடைக்குது. அதனால தான் பூச்சி போன்ற புரோக்கரெல்லாம் உள்ளே கொண்டு வந்து இவனை சேர்த்து வச்சு திமுகவுக்கு மிகப்பெரிய கெட்ட பேரை ஏற்படுத்தும். இன்னொரு விஷயம் என்ன கேட்டிங்கன்னா, இந்த தேர்தலில் நடந்து முடிஞ்ச தேர்தலில் இன்னும் ரெண்டாம் கட்ட தேர்தல், இன்னும் ரெண்டு தேர்தல் இருக்குது, ஐந்து கட்டம் தேர்தல் முடிஞ்சிருச்சு. முடிஞ்சதுக்கப்புறம் பாருங்கள், ஜூன் நாலில் தெரிந்தோ தெரியாமையோ மோடி அவர்கள் ஆட்சிக்கு வந்துட்டாருன்னா திமுகவுக்கு மிகப்பெரிய நெருக்கடியை ஜூலை மாதம் உருவாக்கும். அது இதுக்கான எல்லா அடித்தளத்தையும் போட்டு வச்சுருக்கிறாங்க. அதுக்கான வேலைப்பாடுகளை இன்னும் செஞ்சுட்டு தான் இருக்கிறாங்க அதிகாரிகள் இன்றைக்கும்.
ஆனால் தொடர்ந்து திமுக மீது இந்த விசாரணை வரும்னு சொல்றாங்க. ஆனால் அது தொடர்பான சம்மன்கள் யாருக்குமே வழங்கப்படல தானே சார் இப்போதை இப்போதைய வரைக்கும்?
அதாவது எப்பவுமே விட்டடிக்கணும்னு நினைப்பாங்க, அதுக்குள்ளே காம்ப்ரமைஸ் போயிட்டுருக்குது. மருமகன் மூலியமாக மத்திய அரசிடம், அதுவும் குறிப்பாக அவங்களுக்கே நல்லா தெரியும், இந்த கூட்டணி வந்து வராது, என்டிஏ கூட்டணி ஜெயிக்கும், இந்தியா கூட்டணி தோற்கும் அப்படின்றது நல்லா நல்லா தெரியும். தமிழ்நாட்டை பொறுத்தவரையும் திமுகவுக்கு பெரும்பாலான வாக்குகளை வாங்கி ச நாடாளுமன்ற உறுப்பினர்கள் எடுப்பாங்க. அதையெல்லாம் தாண்டி பார்த்தீங்கன்னா இப்போவே காம்ப்ரமைஸ்க்கு அனுப்பிட்டாங்க. இந்த காம்ப்ரமைஸ் நடந்தால் பார்ப்பாங்க, அப்படி இல்லைன்னா திமுகவுக்கு கடிவாளத்தை போடுறது கன்ஃபார்ம். திமுகவில் நரேந்திர மோடி ஆட்சிக்கு வந்துட்டாருன்னா முடிஞ்சிச்சு, இல்லைன்னா ஆண்டவனை கூட காப்பாற்ற முடியாது.
அமீர் அவர்களுக்கு சம்மன் கொடுக்கும் போதே அது இல்லாமல் ரெண்டு பேர் கொடுத்துருந்தாங்க. அதில் வந்து சையதுன்னு ஒருத்தர், புகாரின்னு ஒருத்தர். அவர்கள் மீதான விசாரணை இப்போதைக்கு எப்படி சார் இருக்கு?
நிச்சயமாக இருக்கு. அவங்கள தொழில் பார்ட்னரு, குறிப்பாக வந்து அமீரை விட அவர்களுக்கு வந்து நெருக்கமாக இருந்தவங்க வந்து அவங்க தான். புகாரி என்கின்ற ஒரு நபர், நான் ஏற்கனவே சொல்கிறேன், இப்போவும் வந்து பல டிரான்சாக்ஷனை அவன் வந்து பினாமி பேரில், நான் நான் நுங்கம்பாக்கத்தில் ஒரு ஒரு இஸ்லாமிய சகோதரருக்கு அவர் ஹோட்டல் ஒன்று திறந்து வச்சுருக்காரு. அந்த ஹோட்டலில் நான் சென்னையில் மட்டும் குறிப்பாக இந்த கடந்த ரெண்டு மூன்று வருடத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய பிரான்ச்சுங்க ஓப்பன் பண்ணிட்டாங்க. ஓகேங்களா? அந்த ஹோட்டலுடைய தொழிலதிபரை நீங்கள் வந்து, அவன் தொழிலதிபர்ன்றதை விட இந்த இல்லீகல் பிஸ்னஸ்க்கான ஒரு ஆள், அவனெல்லாம் தூக்கி வச்சு விசாரிச்சிங்கன்னா மட்டும்தான் இது போன்ற ஆட்களில் தெரியும். அமீரை பொறுத்தவரையும் இந்த மேட்டரில் என்டிஏ இந்த என்சிபிலையும் அல்லது வந்து இடிலையும் வந்து என்சிபிக்கான விஷயத்துல வெளியே வந்துடுவார். இந்தியா இதில் இருந்து வந்துடுவார், உள்ளே போயிடுவார். எப்படி இருந்தாலும் இடி வந்து அவர் விசாரிச்சிடும். புகாரி அதே மாதிரி தான். புகாரிக்கு வந்து பல தொழில் இருக்குது. புகாரியை பொறுத்தவரையும் வந்து அவர் எங்கெங்கெல்லாம் இப்போ இடி போனாங்க தெரியும் உங்களுக்கு, டிரான்சாக்ஷனில் அந்த என்ன நடந்திருக்குன்னு தெரியும். இது எல்லாருமே மேற்கொண்டு என்ன நினைக்கிறாங்கன்னா, இது வந்து ஜாஃபர் சாதிக்கு வந்துட்டான்னா வெளியில் இந்த பிரச்சனையெல்லாம் சால்வ் ஆகிடும்னு நினைக்கிறாங்க. இந்த வந்து எப்படியும் மத்திய அரசு விடவே மாட்டார்கள். எப்படி இருந்தாலும் இவரை வந்து முட்டியை உடைச்சி உள்ளே கொண்டு போகிறதுக்கு, ஏன்னா அதில் தான் நரேந்திர மோடி ரொம்ப தெளிவாக இருக்கார். இது போன்ற போதை வஸ்துக்களை நம்ம விடக்கூடாதுன்றது. இன்றைக்கி அது மட்டும் இல்லை, தமிழ்நாடு முழுக்க அந்த போதை வஸ்துக்கள் பரவி பல இடங்களில் பல சூழ்நிலைகளை உருவாயிடுச்சு. அதை நீங்கள் பார்க்கக்கூடிய பல சூழ்நிலைகளை பார்க்கலாம் இன்றைக்கி.
போதைப் பொருள் கடத்தல் அதுல jaffer sadiq சிக்கியிருக்காரு. அது அது இல்லாம ஹவாலா பணம் பண ப- பரிவர்த்தனை உலக அளவுல இருக்குல்ல சார், அதுல சிக்கக்கூடிய ஆட்கள் தான் அதிகமா இருக்காங்களா?
இல்லைங்க, அவாலான்றது வந்து ரொம்ப ஈஸியாக போயிடுச்சுங்க. பணம் வந்து இன்றைக்கி அவாலா பொறுத்தவரையும் ரொம்ப ஈஸியாக டிரான்சாக்ஷன் ஆகுது. இன்றைக்கி நேற்று நடக்கப்பட்ட விஷயங்கள் இல்லை, இது ஆண்டாண்டு காலமாக நடக்கிற ஒரு விஷயம். அது வந்து அன்னைக்கு உண்டியல்னு சொல்லுவோம் அந்த விஷயத்தை. அங்கே வந்து கொடுக்க பணமும் இங்கேருந்து பரிமாற்றம் பண்ணணும். அதுவும் இவன் வந்து அந்த ட்ராவல்ஸ் ஏஜென்சிலேருந்து எல்லாத்தையுமே இவன் கையில் இருந்ததுனால ஜாஃபர் சாதிக்கு அது ரொம்ப ஈஸியாகவும் அவனுக்கு போயிடுச்சு. போதை வஸ்து கடத்துறதுக்கும் அது ஈஸியாக இருந்துச்சு. இன்னும் சொல்ல போனால் இந்த இதில் வந்து ஒரு எம்பி அவர்கள் வந்து மாட்டுவாருன்றதுல ரொம்ப தெளிவாக இருக்கிறாங்க. அதுக்கான விஷயங்களை பேச்சுவார்த்தைகள் நடத்திட்டு இருக்காங்க இருந்தாலும் பிஜேபியில். ஆனால் அந்த இஸ்லாமிய சகோதரரும் மாட்டினார்னா அவர் குடும்பமும் அவர் தம்பியெல்லாம் வந்து மாட்டுறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. இந்த அவங்களும் அவாலாவை நிறைய முறை பணம் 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 பரிமாற்றம் பண்ணியிருக்காங்க.
மாநில கட்சியை சேர்ந்தவர் தானா சார்?
அவர் ஒரு கிளை கழகத்தினுடைய செயலர் மாதிரி ஒரு சின்ன கட்சி தான். ஆனால் வந்து எம்பி பதவி, ஏன்னா திமுக தான் காசு கொடுத்தா எங்கே வேணால் போடலாம்னு முடிவு பண்ணுறவங்க யார் இருந்தால் என்ன இருக்குது. அப்படி தானே இவங்க மாவட்ட அளவில் பொறுப்பு போட்டு கொடுத்தாங்க. ஜாஃபர் சாதிக்கெலாம் மாவட்ட அளவில் பொறுப்பு போட்டு தருவானா அவனாது? ம் ஒரு இல்லீகல் வேலை பார்க்குறவன் அப்போ உளவுத்துறை எந்த அளவுக்கு கண்காணிச்சிருக்குது? அரசியல்களில் வந்து இவ்வளோ மோசமான நபர்களை வந்து உருவாக்குறீங்கன்னா அப்போ உங்களுக்கு அந்த பங்கு இருக்குல்ல, நிச்சயமாக அது வந்து வாய்ப்புகள் இருக்குது.
சமீபத்தில் பாடகி suchitra அவங்க ஒரு பேட்டியில சொல்லியிருந்தாங்க, kamal hasan அவர்களோட பார்ட்டியில வந்து கொக்கைன் வழங்கப்படுகிறது, ஹீரோ ஹீரோயினுக்கெல்லாம் அதிகமாக கொடுக்குறாங்க, அந்த பார்ட்டி நடக்குது அப்படி ஹாலிவுட்ல வந்து நடக்குதுன்னு சொல்லியிருந்தாங்க. ஆனா வீரலட்சுமி அவர்கள் என்ன புகார் கொடுத்திருக்காங்கன்னா, vijay அவர்கள் dhanush அவர்கள் மீது மட்டும் புகார் கொடுத்திருக்காங்க. இந்த தமிழ் சினிமாவுல கொக்கைன் அந்த புழக்கம் அதிகமா இருக்குன்னு நினைக்கிறீங்களா சார்?
இல்லை, தமிழ் சினிமாவில் மட்டுமல்ல, உலக லெவல்லையே அந்த விஷயங்கள் நிறைய நடக்குது. இப்போ நீங்கள் கோலிவுட்டில் மட்டும் இல்லை, நார்த் இந்தியாவில் போனீங்கன்னா அது ரொம்ப ஈஸி. எல்லா பெரும்பாலும் பப்புகளில் வந்து அது போன்ற விஷயங்கள் நடந்துட்டு இருக்குது. ஏன்னா இதுக்கு முன்னாடி மிகப்பெரிய நட்சத்திரத்தினுடைய மகன்லாம் மாட்டினான்னு உங்களுக்கு தெரியும். அது என்னென்ன பேச்சுவார்த்தை நடத்துனாங்க, அந்த பேச்சுவார்த்தையில் என்ன முடிச்சுட்டு அதுக்கப்புறம் என்ன மாதிரியான செயல்பாடுகள் செஞ்சுருக்காங்கன்னு மக்களுக்கு தெரியும். இப்போது சகோதரி விஜயலட்சுமி அவர்கள் வந்து ஒரு வீரலட்சுமி அவர்கள் வந்து புகார் ஒன்று கொடுத்துருக்காரு.
வீரலட்சுமி.
நான் நேற்று சமயத்தை பார்த்தேன். ஏன் அது ஒரு ஒரு காழ்ப்புணர்ச்சியோடு இருக்கிறாங்கன்னு எனக்கு தெரியல. ஏன்னா குறிப்பாக வந்து இதுக்கு முன்பாக பல விஷயங்களை அவங்க செஞ்சுருக்கிறாங்க, நான் இல்லை மறுக்க முடியாது. ஒரு வீரலட்சுமியான ஒரு பெண் வந்து இப்படி ஒரு போன்றமான விஷயங்களை ஒருத்தரை தள்ளி விட்டுட்டு இன்னொருத்தரை மட்டும் காப்பாற்றணும் அப்படின்னு நினைக்கிறதெல்லாம் வந்து ரொம்ப த கண்டிக்கக்கூடிய ஒரு விஷயம். அந்த சகோதரி எப்படின்னு கேட்டிங்கன்னா எனக்கு கிட்டத்தட்ட ஒரு பதினைந்து ஆண்டு காலமாக தெரியும். ஆனால் இன்றைக்கி அவங்க நடந்துக்கிற முறை வந்து என்னென்னா, குறிப்பிட்டு திமுக இருக்கிற நபர்களை மட்டும் ஏன் கண்டிக்க மாட்டேங்கிறாங்கன்னு எனக்கு தெரியல. நீங்கள் உண்மையாகவே ஒரு ம பொதுமக்கள் மீது ஒரு அக்கறை உள்ள ஒரு சகோதரியாக இருந்தீங்கன்னா திமுக எதுக்கு காப்பாற்றுறீங்க? ஏன் நடிகர் மட்டும் தானே? அது ஏன் இவ்வளோ தூரம் நீங்கள் ஏற்கனவே சமீபத்தில் பார்த்தீங்கன்னா நார்த் மெட்ராஸில் ஒரு இடத்துல நடந்துச்சு, அண்ணாநகர் பகுதியில் மிகப்பெரிய போதை வஸ்து நடந்துச்சு. அது நைஜீரியன்ஸ்னால மாட்டினாங்க.
நைஜீரியன்ஸ்
அதில் சம்மந்தப்பட்ட ஒரு அதிகாரி பாவம் எந்த விதமான இதில் நடவடிக்கை எடுத்தார்ன்ற ஒரு காரணத்துக்காக அந்த அதிகாரியை மாற்றப்பட்டார். இன்றைக்கி பார்த்தோம் நம்ம, அது திமுக சம்மந்தம் இருக்குது, நமக்கு நல்லாவே தெரியும். அதையெல்லாம் தாண்டி அந்த நடிகர் நடிகர்களுக்கு தான் இந்த பணத்தை இந்த போதை வஸ்துக்களை சப்ளை பண்ணேன்னு நைஜீரியன்ஸு ஒரு வாக்குமூலமே கொடுத்தான். நம்ம ஆரம்பத்திலே சொல்கிறோம், சினிமாவில் இந்த போதைப் பொருள் என்பது ரொம்ப ஈஸியாக கிடைக்குது. எல்லா மக்களுக்கு எப்படி கிடைக்குதோ அதை மாதிரி ரேஷன் பொருள் மாதிரி ஆகிப்போச்சு இன்றைக்கி. அந்த ஒரு சூழ்நிலையை உருவாக்கி வச்சுட்டானுங்க. சகோதரி சொன்ன விஷயங்களில் எனக்கு ஏன் திமுகவை மட்டுமே வந்து விட்டுட்டு நீங்கள் மற்றவங்களை மட்டும் குறி சொல்கிறீங்க, அதையும் குறிப்பாக விஜயை வச்சு குறி வைக்க வேண்டிய நோக்கம் என்ன அப்படின்றது கொஞ்சம் மாற்று கருத்து. விஜயை பொறுத்தவரையும் வரக்கூடிய இளைய சமுதாயத்துக்கு ஏதோ ஒரு விதத்தில் நன்மை செய்யணும், இந்த நாட்டில் வந்து ஒரு மிகப்பெரிய சுபிட்சம் கொண்டு வரணும் அப்படின்ற ஒரு முயற்சி எடுக்கிறார். ஏன்னா ஒருத்தன் இரநூறு கோடி ரூபா ஒரு வருஷத்துக்கு சம்பாதிக்கிற ஒரு நபர் அதையெல்லாம் தூக்கி போட்டுட்டு நான் சம்பாதிச்சது போதும், சந்தோஷமாக இருக்கேன், என் குடும்பம் நல்லா இருக்குது, அதை தாண்டி மக்களுக்கு ஏதாவது சேவை செய்யணும்னு வந்திருக்க விஜயை இது போன்ற சில எப்பவுமே திமுகவுக்கு பின்புலமாக இருக்கிறாங்களோன்றதான் எனக்கு வீரலட்சுமிக்கு பின்னாடி இருக்கிறாங்கன்றது நான் ஆரம்பத்தில் எனக்கு பல இடங்களில் சொல்லியிருக்கேன். இப்போது என்னன்னு கேட்டிங்கன்னா விஜயை வந்து டார்கெட் பண்ணி தான் இப்போ திமுக இயக்குது, அதுக்கு வீரலட்சுமி துணையாக போகிறாருன்னு தான் தெரியுது.
சார், இப்போ savukku shanakar ஃபெலிக்ஸ் வழக்கில் வந்து காவல்துறையோ பல்வேறு வழக்குகள் தொடர்ந்து தாமாக முன் வந்து இந்த வழக்கெல்லாம் எடுத்து தமிழக அரசு நடத்துனாங்க. ஆனால் suchitra பேசினதுல எந்த ஒரு வழக்கும் அவங்க மீது போ போடப்படல, இந்த விசாரணையும் தொடரப்படல. kamal hasan ஐ மையப்படுத்தி அவங்க சொன்னாங்க திமுக கூட்டணியில் இருக்கிறதுனால தமிழக அரசு இந்த இந்த மாதிரியான நடவடிக்கை எடுக்கலன்னு நினைக்கிறீங்களா சார்?
எப்பவுமேங்க திமுக வந்து இந்த இது போன்ற நபர்களுக்கெல்லாம் சட்டவிரோதமான கும்பலுக்கு எல்லாத்துக்குமே துணையாக தான் நிற்கும். நான் இன்னைக்கு இல்லை, நான் பல வருஷங்களாக சொல்லிட்டு இருக்கேன். திமுகவுக்கு வந்து எவன் கஞ்சா வித்தவன் காசாக இருந்தான்னா, இப்போ குக்கன் வித்த காசாக இருந்தான்னா, மணல் வித்து வித்த காசாக இருந்தான்னா, இன்றைக்கி வரையும் மணல் ராமச்சந்திரன் யாருன்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும். போன ஆட்சியில் அவன் என்ன ஆட்சி அடி அடின்னு அடிச்சானுங்களோ அதே இந்த ஆட்சி வந்த உடனே மருமகனை பார்த்துட்டு செட்டில்மெண்ட் ஆகி இன்றைக்கும் ராமச்சந்திரனையும் கரிகாலனையும் ரத்தனத்தையும் பிடிக்க முடியாத துப்பற்ற ஒரு திமுகவை தான் இன்றைக்கி நானும் கருதுகிறேன். ஏன்னா ஒரு கனிம வளக்குள்ள இந்த தேர்தல் நேரம் முடிஞ்சதுக்கப்புறம் பாருங்கள், திருப்பி இதே இந்த முப்பெரும் மூதேவிகள் மூணு பேரும் சேர்ந்து வந்து இந்த நாட்டை மறுபடியும் கனிம வள கொள்ளையை இவங்க அரசாங்கம் ஃப்ரீ பண்ணி விட போது அடிக்க தான் போகிறானுங்க. இது வந்து இதனால் திமுகவுக்கு எவ்வளோ கெட்ட பேர் களங்கம் ஏற்பட்டாலும் பரவாயில்ல, நமக்கு தேவை காசு, துட்டு துட்டு துட்டுன்னு தான் அலையிற இந்த திமுகவுக்கு மக்கள் தான் பாடம் புகட்டணும்.
சமீபத்தில் seeman அவர்கள் பேட்டியில் ஒரு கேள்வி கேட்கும்போது என்ன சொன்னாங்கன்னா, seeman இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல vijay அவர்களோட கூட்டணி வைப்பாரா அப்படின்னு கேட்கும்போது im waiting அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஆனால் நீங்கள் இதற்கு முன்னாடியே வந்து சீமானும் விஜயும் வந்து மீட் பண்ணிட்டாங்க, ரகசியமாக கூட்டம் மீட்டிங் நடந்திருக்கு அப்படின்னு சொன்னீங்க. ஆனால் naam tamilar katchiலேன்னு சொல்லும்போது அந்த மாதிரியான கூட்டங்கள் ரகசியமாக எதுவுமே நடக்கல அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்களே சார்.
அதாவது நான் ஒரு மாதத்துக்கு முன்பாகவே சொன்னேன், தேர்தலுக்கு முன்பாகவே வந்து சீமானும் vijay அவர்களும் பேச்சுவார்த்தை நடத்துகிறாங்க. நடத்துறதில் வந்து என்ன தப்பு இருக்குன்னு நான் கேட்டேன். அது என்னை பொறுத்தவரையும் அதுதான். நான் தான் முதல் முதல்ல இதை வெளிப்பண்ணி கொண்டு வந்தேன். அதுக்கு பிறகு இன்றைக்கி பல ஊடகங்களாளர்கள் அந்த விஷயத்தை சொல்கிறாங்க. நேற்று seeman அவர்களே வந்து நான் சொன்ன விஷயம் உண்மை ஊர்ஜிதம் என்பதை வெயிட்டிங் அப்படின்னு ஒன்று விஷயம் சொன்னார். அப்போ வெயிட்டிங்னா என்ன? ஏதோ ஒரு விதத்தில் வந்து உங்களுக்கு சிக்னல் கிடச்சிருச்சு, வாராகி சொன்ன விஷயங்கள் நடந்துருச்சுன்னு தானே அர்த்தம். ஏன்னா அவர்கள் தோழர்கள் என்னமோ சொன்னாங்க, அவங்களுடைய தம்பிமார்கள்லாம் வந்து இல்லை இல்லை அதெல்லாம் எங்கள் அண்ணன் போக மாட்டார். seeman இதை செய்தால் மட்டுமே இந்த தேர்தல் அவருடைய கடைசி தேர்தலாக அமையும். ஏன்னா என்னை பொறுத்த வரையும் இரண்டு பேரும் ஜாயின் பண்ணால் தான் வெற்றி உறுதியாக நிற்கும். இல்லைன்னா naam tamilar இயக்கத்திற்கு பல்வேறு விதமான கீழே நோக்கி போகிறதுக்கான அத்தனை விஷயத்தையும் செஞ்சிடுவோம். ஏன்னா ஒரு தொண்டன் ஒருத்தனுக்கு எவ்வளோ நாள் தான் தாக்கு பிடிப்பான்னு தெரியாது. இன்றைக்கி ஆட்சியில் இல்லைனாலும் இன்றைக்கி எதிர்கட்சி மாதிரி செயல்படக்கூடிய அளவுக்கு இன்றைக்கி பிஜேபியும் நாம் தமிழரும் இருக்குது. வரக்கூடிய சகோதரர் vijay அவர்களும் வந்து இணைஞ்சு பண்ணாங்கன்னா இன்றைக்கி வெவ்வேறு விதமான மக்களுக்கு வர நன்மை ஏற்படும் தான் நம்ம நினைக்கிறோம். இவங்க சேர்ந்தா சேரலையான்றதை பற்றி நமக்கு நோக்கம் இல்லை. அரசாங்கத்தை வந்து ஒரு கடினமான ஒரு அரசாங்கம், அதுவும் வந்து மக்கள் விரோதமான அரசாங்கம் திமுக அரசாங்கம். இந்த அரசாங்கத்தை எதிர்ப்பதற்கு நீங்கள் இரண்டு பேரும் ஜாயின் பண்ணி தான் ஆகணும், ஒரு வழி கிடையாது. ஜாயின் பண்ணலைன்னா பாதிப்பு என்பது உங்களுக்கு தான். பண்ணீங்கன்னா மக்களை நீங்கள் மேலே கொடுத்து கொண்டு வந்து நிற்க வைக்கலாம். நான் ஐம்பதாயிரம் அறுபதாயிரம் நாள் ஆட்சி வந்து இந்த திராவிட இயக்கத்தின் ஆட்சி வந்து அழிவுப்பாயை தான் மக்களை கொண்டு போய் சேர்க்க வச்சுச்சு.
இந்த புதிதாக கட்சி தொடங்கக்கூடிய vijay அவர்கள் வந்து முதல் தேர்தலே கூட்டணியை நோக்கி பயணிப்பாரா?
சாத்தியம் இருக்குன்னு நான் சொல்கிறோம். அதுக்கான பேச்சுவார்த்தை நடத்தியிருக்காங்க, அதுதானே சொல்கிறாரு. நீங்கள் வந்து மாநாட்டுக்கு அழைப்பீர்கள் என்றால் அப்படின்னா என்ன சொல்கிறாருன்னா, அதை தயங்கி ஒரு பத்து நிமிஷம் ஒரு அஞ்சு நிமிஷமாக தயங்கினார்ல seeman சொல்கிறதுக்கு வெளிப்படையாக. அதை நான் ஒரு மாதத்துக்கு முன்னாடி சொல்லிட்டேன்டா, இவங்க போய் பேசினாங்க, இதெல்லாம் அவன் மறுத்தாலும் மறுக்கலனாலும் இல்லை. அவரே கடைசியாக என்ன சொல்லிட்டாரு, மாநாட்டுக்கு அழைத்தால் நான் இப்போ செல்வேன்னாரு. கண்டிப்பாக seeman வந்து அந்த மாநாட்டுக்கு போவார். விஜயை பொறுத்த வரைக்கும் நல்ல கண்ணு போன்ற சமூகத்தில் ஒரு அப்பற்கற்ற ஒரு சுத்தமான அரசியல் தலைவரை சந்திப்பார். சந்தித்து அவருடைய அழைப்புகளை கொடுப்பார். நிச்சயமாக அந்த மாநாட்டிற்கு பல பேர்கள் வருவாங்க. அதெல்லாம் தாண்டி திமுகவில் இருந்தும் அண்ணா திமுகவிலிருந்து முன்னாள் அமைச்சர்கள், மாவட்ட செயலாளர்கள் விஜயுடைய இயக்கத்துக்கு செல்வதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது.
vijay அவர்கள் கட்சி தொடங்கி இன்னும் முதல் முதல் கூட்டமே போடாத நிலையில வந்து திமுக சார்ந்த ஊடகங்கள் வந்து அவரை விமர்சிக்க தயாராகிட்டாங்க. இதன் பிறகு அந்த vijay அவர்களுக்கு இந்த மாதிரியான விமர்சனங்கள் தொடரும் நினைக்கிறீங்க சார்?
அதையெல்லாம் தொடச்சத்துக்கு போட்டு போயிட்டே இருப்பாங்க. எனக்கு தெரிஞ்சு வந்து vijay அவர்கள்லாம் இது ரொம்ப பக்குவப்பட்டார். நீங்கள் அவர் பேசுவதே குறைவு, ஆனால் நிறைவான விஷயத்தை மக்கள்கிட்ட செய்யணும்னு நினைக்கிறாரு. அப்போது மக்கள்கிட்ட அந்த வரவேற்பு இருக்குது. குறிப்பாக இளையோர் கூட்டம் தலைமை தாங்கும் புதிய பூமி அப்படின்னு நம்ம எம்ஜிஆர் அவர்கள் பாடின படம், புரட்சித் தலைவர் பாடினது தான். அதே மாதிரி தான் இளையோர் கூட்டத்தை தான் அவர் வழி நடத்தி நல்லபடியாக செல்லணும்னு நினைக்கிறாரு. அதில் எந்த மாற்று கருத்தும் இருக்காது. கண்டிப்பாக அதுக்கான வளர்ச்சிகளை இளையர்கள் வந்து மட்டுமல்ல, ஒரு ஒரு வீட்டில் சாதாரணமாக ஒரு விஷயம் சொல்கிறோம், ஒரு குழந்தைய சினிமா கூப்பிட்டு போகணும், குழந்தைக்கு பிடிச்ச மாதிரி ஒரு படம் இருக்குன்னு வச்சுக்கோங்க. ஒரு ஒரு பேய் படமோ ஏதோ ஒரு விஷயம் சொல்கிறாங்க, ஒரு காமெடி படமோ, குழந்தைங்க சினிமா கூட்டு போனால் அப்பா அம்மாலாம் வரணும்ல, அந்த மாதிரி இவர்கள் ஓட்டு போடுறாங்கன்னு தெரிஞ்சால் அம்மா அப்பாவும் சேர்ந்து ஓட்டு போடுவாங்க. ஏன்னா விஜயை பொறுத்தவரையும் இதுவரையும் எந்த ஒரு அலிகேஷனும் இல்லை. கரப்படியாத கரத்துக்கு சொந்தக்காரராக vijay தெரிகிறார். அதுக்கான வாய்ப்புகள் பிரகாசமாக இருக்குன்னு தான் நான் விரும்புகிறேன்.
vijay அரசியலுக்கு வருகிறேன் அப்படின்னு சொன்ன பிறகு வந்து திமுக தரப்பிலேருந்து என்ன சொல்றாங்கன்னா, விஜயை விட சூர்யா வந்து நல்ல ஒரு அரசியல் தலைவராக இருப்பாரு, அவர் வந்து அரசியலுக்கு வரலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இப்போ விஜய்க்கு எதிராக வந்து சூர்யாவை திமுகவினர் வந்து அழைக்கிறாங்கன்னு நினைக்கிறீங்களா சார்?
இல்லை, சூர்யாவை அழைக்கிறாங்கன்னு நம்ம யூகத்துக்கு பதில் சொல்ல முடியாது. ஆனால் வந்து அந்த ஞானவேல் ராஜான் என்ற ஒரு நபர் வந்து இவருக்குள்ள மிகப்பெரிய ஒரு ஆசை வார்த்தை காட்டி வச்சிருக்கிறாரு. எப்படியாவது பிஜேபிக்கு கொண்டு போய் நிற்க வைக்கணும். அதுக்கு தான் மும்பையிலேருந்து அடித்தளம் போட்டு வச்சிருக்காரு ஞானவேல் ராஜா. அதன் அடிப்படையில் தான் மும்பையில் இவங்க குடியேறினதுக்கப்புறம் இவரும் ஞானவேல் ராஜாவும் அங்கே அலுவலகத்தை போட்டார். போட்டுட்டு எப்படியாவது இந்த சினிமா வட்டாரங்களை நம்ம கையில் எடுத்து ஹேண்டில் பண்ணணும், அப்போது பிஜேபி சரியான இயக்கம்ன்றது தான் ஒரு மூவ்மெண்ட் கொடுத்துருக்குறாங்க. என்னை பொறுத்தவரையும் விரைவில் வந்து சிவகுமாருடைய ஃபேமிலி பிஜேபியில் ஒட்டுமொத்தமாக சேர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது இந்த தேர்தலுக்கு பிறகு.
இல்லை, தொடர்ந்து திமுக ஆதரவு நிலைப்பாட்டில் தான் இருக்காங்க சூர்யா அவர்களாக இருந்தாலும். இப்போ அது எப்படி பிஜேபி பக்கம் நோக்கி பயணிப்பாங்க சார்?
அதுதான் சொல்கிறேன். எனக்கு பாருங்கள், அவர் என்ன தியாகியா இல்லை மக்கள் போராட்டம் பண்ணவரா? அவருக்கு எதுக்கு போலீஸ் பாதுகாப்பு? சூர்யா வீட்டு குடும்பத்துக்கு எதுக்கு போலீஸ் பாதுகாப்பு? என்ன மக்களுக்காக புரட்சி செஞ்சவரா? நாலு மணி நேரம் நாலு நீதிமன்றத்தை நாடி அணுகி வந்து நீதி பெற்று தந்தவரா? ஒன்றுமே கிடையாது. இது சென்னையில் இருக்கிற இருபதாயிரம் போலீஸை வந்து காப்பாற்றிக்க தெரியல இந்த தமிழக அரசுக்கு. ஓகேங்களா? அவனுக்கான அடிப்படை வசதிகள். இதே முதலமைச்சர் என்ன சொன்னார்? பெண் க பெண் காவலர்கள் வந்து என்னுடைய பந்தோபஸ்துக்கு யாரும் நிற்க மாட்டாங்க இனிமேல் சொன்னார். இப்போ போய் சாலையில் பாருங்கள் சார், எத்தனை பெண் காவலர்கள் நிற்கிறாங்கன்றது. என் சகோதரிகளாக பார்க்குறோம், நம்ம சகோதர சகோதரிகளாக பார்க்குறோம். அந்த வெயிலையும் மழையிலையும் நின்று கஷ்டப்படுறாங்க. எல்லாம் வாயில தான் பேச்சு. வாரத்துக்கு ஒரு மாதிரி லீவ் தருவேன்னு சொன்னார் தமிழக முதலமைச்சர். ஏன் டிஜிபி, பழைய டிஜிபி சைக்கிள் பாபு இருந்தார் இல்லையா, அவர் என்ன சொன்னார்? வாரத்துக்கு ஒரு நாள் விடுமுறை கொடுக்க போகிறோன்னாரு. எத்தனை காவலருக்கு விடுமுறை கொடுத்துருக்காங்க மட்டும் வெள்ளரி கொடுக்க சொல்லுங்க பார்க்கலாம். கொதிச்சு போய் நிற்கிறாங்க காவலர்கள்லாம். சொல்கிறது ஒன்று, செய்கிறது ஒன்று. ஐநூற்றி இருபத்தி வாக்குறுதியை காப்பாற்ற முடியல, அதுக்கப்புறம் எக்ஸ்ட்ரா ஒரு வாக்குறுதியை கொடுத்து காப்பாற்றுது. இன்றைக்கும் பெண் காவலர்கள் வந்து ரோட்டில் நிற்கிறாங்க. அநியாயமாக இருக்குது. நான் போன ஒரு மூணு நாளைக்கு முன்னாடி பார்த்தேன், ஒரு அம்மா வந்து பிரசவம் பண்ணக்கூடிய சூழ்நிலை இருக்கிறாங்க. அவங்க கூட அந்த தொழிலுக்கு வர்றாங்க, அந்த உள்ள காவல் நிலையத்துலேருந்து வெளியே நின்று பாதுகாப்பில் இருக்கிறாங்க. பார்க்கும் போதே வேதனையாக இருக்குது. இதெல்லாம் இந்த சாபங்கள்லாம் பெண் சாபங்கள்லாம் திமுக சும்மா விடாது.
தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியோட தலைவர் செல்வ பெருந்தகை சமீபத்தில் பேசியிருந்த என்னன்னா, ஐம்பத்தி ஏழு ஆண்டுகளாக வந்து நம்ம ஏமாந்துருக்கோம், காமராஜர் ஒரு ஆட்சி காமராஜர் ஒரு ஆட்சியை வந்து நம்ம திரும்ப கொண்டு வரணும், ஆட்சி கட்டிலை நோக்கி பயணிக்க வேண்டிய தேவை இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. திமுக கூட்டணியிலிருந்து காங்கிரஸ் வெளியேற போகிறார் சார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல காங்கிரஸ் வந்து வெளியேறினா vijay கூட்டணி பக்கம் கூட போக வாய்ப்புகள் இருக்கா?
நான் வந்து பெரும்பாலும் அவரை பற்றி நான் பேசுறது இல்லை. ஏன்னா அவர் அரசியல் கட்சி தலைவரை நான் பார்க்கவே இல்லை. செல்வ பெருந்தகையை பொறுத்தவரையும் வந்து அடியாட்கள் தலைவனுடைய தலைவனாக தான் பார்த்துருக்கேன் தவிர நான் வந்து ஒரு அரசியல் கட்சி தலைவராக பார்க்கவும் முடியாது, இனிமேல் பார்க்க போகிறதும் கிடையாது. காரணம் என்னன்னு கேட்டினா, அவருக்கு வந்து திமுகவுடைய சப்போர்ட்டு, நான் அடிக்கிற மாதிரி அடிக்கிறேன், ஏறுற மாதிரி ஏறுறேன், ஏதோ ஒன்று சொல்கிறேன்னு சொல்லியிருப்பாரே தவிர அவருக்கு வந்து ஸ்ரீபெரும்புத்தூர் இருக்கக்கூடிய சில கம்பெனியில் மிரட்டி சில விஷயங்களை வந்து கம் அந்த ஸ்கிராப் பிஸ்னஸை இழுக்கிறது தான் ரொம்ப மும்முரமாக இருக்காரு தவிர அதற்காக வந்து வேணுகோபால் என்கின்ற அந்த காங்கிரஸ் கட்சியில் இருக்கக்கூடிய முக்கிய பிரமுகரை பார்த்து கரெக்ட் பண்ணி அதை செய்ய வேண்டியதை செஞ்சு பார்க்க வேண்டியதை பார்த்து கொடுத்த வேண்டியதை கொடுத்து அவர் பதவி வாங்கிட்டார். அதனால் வந்து அவரை நான் ஒரு பொருட்டாகவும் அரசியல் தலைவராகவும் நான் பார்க்கறது இல்லை. அவரை நோக்கமெல்லாம் வந்து தொழிலதிபர், அவ்வளோதான். தொழிலதிபர்னால் வந்து அடியாட்களை வைத்து தொழில் செய்யக்கூடியவர் தான். ஆனால் அரசியல் தலைவராக அவர் பார்க்க முடியாதனால
சரிங்க சார். இன்றைக்கு ஒரு செய்தி, யூடியூபர் இர்ஃபான் அவர்கள் மீதான ஒரு சுகாதாரத்துறை வந்து புகார் கொடுத்துருக்காங்க. அவருடைய குழந்தையை வந்து என்ன என்ன பாலினம் அப்படின்னு வெளிப்படுத்திட்டாரு. அவர் மீது புகார் புகார் கொடுத்து அவர் மீது நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்றாங்க.
அந்த குற்றம் வந்து எவ்வளோ மோசமான விஷயம் செயல்பாடுன்னு உங்களுக்கு தெரியும். இன்றைக்கி தமிழ்நாட்டில் இர்ஃபான் வந்து ஏற்கனவே ரெண்டு வழக்குகளில் ஒரு ஒரு முறை வந்து போதைப் பொருட்கள் ஏதோ யூஸ் பண்ணி வந்து ஆக்சிடென்ட் ஆச்சுன்னு ஒரு விஷயம் வெளியே வந்துச்சு. அவர் மீது திமுக கண்டிப்பாக நடவடிக்கை எடுக்காது. காரணம், இர்ஃபான் வந்து திமுகவுடைய ஆதரவாளர், திமுகவை வந்து நேசிக்கக்கூடியவன், திமுகவை வந்து ஆதரிக்கக்கூடியவன். அதனால் வந்து இர்ஃபான் இந்த முறை கைது பண்ணலன்னு வச்சுக்கோங்களேன், நானே நீதிமன்றத்தை நாடுவேன். இந்த சுகாதாரத்துறை வந்து நடவடிக்கை நோட்டீஸ் மட்டும் தான் அனுப்பிச்சிருக்குது. சும்மா நாம்கே வாசிக்கு பேசி விட்டுருவாங்க. எப்படி நயன்தாரா மேட்டருக்கும் விக்னேஷ் மேட்டருக்கும் நடந்துச்சோ அதே தான் இதில் நடக்க போகுது. திமுக வேண்டப்பட்டவனா இருந்தால் அப்படியே வந்து அவனை பொ பொத்தி பாதுகாக்கும். அது நல்லவனாக இருந்தானா கெட்டவனாக இருந்தானா இல்லை ஃப்ராடாக இருந்தானா முள்ளமரியாக இருந்தானா முடிச்சவனத்தனா இருந்தானா இதை பற்றி கவலைப்படக்கூடாது. இப்போ தான் தெரியுது, நம்ம முன்னாடி நிறைய மக்களுக்கு தெரியும் இல்லை, இப்போ இருக்கிற ஊடகங்களாலும் தெரிஞ்சு போச்சு. போதை வஸ்துக்களாலே எப்படியெல்லாம் வந்து கட்டி அணைச்சி பிடிச்சி வச்சுருந்தாங்க, இவங்களை காப்பாற்றுறாங்கன்றது பார்த்துட்டு
இல்லை, வட மாநிலங்கள்ல இந்த மாதிரி கார் ஆக்சிடென்ட் நடக்கும்போது அவங்க வந்து பிஜேபி வந்து சப்போர்ட் பண்ணி அவங்கள வெளியிடுறாங்க, வெளியில விட்டுறாங்க அப்படின்னு சொல்றாங்க. இன்றைக்கு திமுகவும் அதே நிலைப்பாடு தான் இருக்கா?
இல்லைங்க. பிஜேபி இல்லை திமுக அண்ணா திமுகலாம் கிடையாதுங்க. எவன் தவறு செஞ்சாலும் அவனுக்கு வந்து இது போன்ற சமூக விரோத கும்பல், இது மாதிரி தவறான செயல்பாடு செய்கிறவனுக்கு எப்படி வந்து அட்டி கட்டி அணைச்சி பிடிச்சி வச்சுக்கிறீங்களோ காப்பாற்றுறீங்களோ பொதுமக்கள்கிட்ட வந்து நல்லாவே தெரிஞ்சு போச்சு. நீங்கள் சர்வசாதாரணமாக இன்றைக்கி வெளிப்படையாகவே மக்கள் வந்து ஊடகம் வாயிலாக பார்க்குறான். என்னுடைய குழந்தைகள் கூட, சின்ன குழந்தைங்க கூட இன்றைக்கி என்ன நினைக்குதுன்னா ஒரு யூடியூப் சேனலை பார்க்குதுங்க. நல்லதும் இருக்குது, கெட்டதும் இருக்குது, புரியுதுங்களா? தெரிஞ்சிக்கூடிய விஷயங்களும் கற்றுக்கிட்டாங்க. இது போன்ற விஷயங்கள் இப்போவே மனசில் ஊறி இருக்குது குழந்தைங்களுக்கு. அப்படின்னும் போது இதெல்லாம் என்கிட்ட ஒரு சின்ன விஷயம் பேசும்போது என் சின்ன பொண்ணு சொல்கிறான், நான் யூடியூப்ல நேரம் கேட்டேன் அப்படின்னு கேட்டேன். எனக்கு ஆச்சரியமாக இருந்துச்சு, இப்படி இவ்வளோ பேர் ரீச் ஆகிருக்குதுன்னு தெரியலையேன்ற மாதிரி விஷயம். அது ஊடகத்தில் வந்த செய்தியை ரொம்ப ஈஸியாக பேசுறது. ஆனால் மக்கள்கிட்ட வந்து இர்ஃபான் போன்ற நபர்கள், திமுக போன்ற ஒரு புல்லுருவி போன்ற கும்பல் எல்லாத்தையுமே விரைவில் புறக்கணிக்கிறதுக்கான வாய்ப்புகளை மக்கள் மத்தியில் வெறுப்புணர்ச்சி தான் ஏற்படுத்தியிருக்குது.
சரிங்க சார். இவ்வளவு நேரம் உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி உங்களுடைய கருத்துக்களை தெரிவித்ததற்கு மிக்க நன்றி.
நன்றி பிரதர்.